MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்திய ரயில்வே துறையில் ரயில் பெட்டிகள் மீது மஞ்சள், வெள்ளை, பச்சை நிறத்தில் கோடுகள் இருப்பதற்கும் தனிப்பட்ட காரணம் உள்ளது. அது பற்றி இப்போது பார்க்கலாம். இந்திய ரயில்வே பயணிகளின் போக்குவரத்தில் பெரும் பங்களிப்பை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்திய ரயில்வே தேசியமயமாக்கப்பட்டது. ஆசியாவின் மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க் மற்றும் உலகின் இரண்டாவது இந்திய நெட்வொர்க்காக இந்திய ரயில்வே உள்ளது. பொதுவாக ரயில் பயணிகளுக்கு ரயிலில் செய்து கொடுக்கப்பட்டிருக்கும் சிறு சிறு விஷயங்களும் அவர்கள் கவனத்திற்கு தெரியாமல் இருக்கலாம். அதில் ஒன்றுதான் ரயில் பெட்டிகளின் ஜன்னல் மீது இருக்கும் மஞ்சள், வெள்ளை, பச்சை நிற கோடுகள். இந்த கோடுகள் எதை அடையாளப்படுத்துகின்றன என பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அது பற்றி இப்போது பார்க்கலாம். இந்தியாவில் இயக்கப்படும் விரைவு வண்டிகள், அதிவிரைவு வண்டிகள் நீல நிறங்களில் இருக்கும். இந்த நீல நிற ரயில் பெட்டிகளின் ஜன்னல் ஜன்னல் மீது வெள்ளை கோடு இருந்தால் முன்பதிவு இல்லாத அன்ரிசர்வ்டு கோச் பெட்டிகள் என்று அர்த்தம். அதே நேரத்தில் மஞ்சள் நிற கோடுகள் இருந்தால் மாற்றுத்திறனாளி மற்றும் உடல் நலம் முடியாதவர்களுக்கு சிறப்பு பெட்டி என்று அர்த்தம். இதே போன்று பச்சை மற்றும் கிரே நிறத்தில் கோடுகள் இருந்தால் அது மகளிருக்கான சிறப்பு பெட்டிகள் என்று அர்த்தம். ரயிலில் பயணிக்கும் பயணிகள் வசதிக்காக இந்திய ரயில்வே இதுபோன்ற அடையாளங்களை ரயில் பெட்டிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. நேயர்களே, மேலும் மற்றும் ஒரு சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.